அந்த ஃபோன் விடுங்க.
கேட்ட
சேர்மன் வந்துருங்க. புடிங்க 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 புடிங்க.
ஒரு நிமிஷம் கேட்ட அமைக்கங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அவ்வளவுதான்.
சிறப்பாக கட்டப்பட்ட கட்டிடத்தை மாண்புமிகு பிற்படுத்த நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வருகை தந்து திறந்து வைத்திருக்கிறார்கள். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர், அருமை சகோதரர் ஒன்றிய பெருந்தலைவர், துணை பெருந்தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், அருமை சகோதரர் ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் அரசு அதிகாரிகள், வட்டாட்சியர் மற்றும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த பகுதியில் ஏறத்தாழ 30-35 ஆண்டு காலம் அரசியலில் ஈடுபட்டிருக்கிறேன். நாகுடி ஊராட்சியை பொறுத்தவரையில் எனக்கு நன்றாகவே தெரியும். ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன தேவை என்பதை இந்த தொகுதியில் அறிந்து பணியாற்றியிருக்கிறேன். அமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு கூறுகிறேன். 3 ஆண்டு காலம் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்ல பல திட்டங்களை முதலமைச்சர் அவர்களும் மற்ற துணை அமைச்சர் அவர்களும் அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். அறிவித்த நேரத்தில் இன்றைக்கு 3 ஆண்டுகளுக்கு பிறகு கழக தொண்டர்களோடு, பொதுமக்களோடு, அமைச்சர் அவர்களோடு ஒரு நிகழ்ச்சி எனக்கு இதுதான் முதல் நிகழ்ச்சி என்பதையும் அமைச்சர் அவர்களிடம் பதிவு செய்து இது போன்ற நிகழ்ச்சிகள் எங்க பகுதியில் எதுவும் நடக்கவில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு ஊராட்சிகள் இருக்கு. ரெண்டா பிரிச்சு வச்சோம்னா இந்த பகுதியில் இருக்க மக்கள் கவுன்சிலர்ஸுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து. இப்போ 28 பஞ்சாயத்து தான் இருக்கு மணமேல்குடியில். அது ஒரு ஊராட்சி ஒன்றியமா இருக்கு. இன்னும் அங்கிட்டலாம் கண்ணங்குடியெல்லாம் போனீங்கன்னா 10, 12 பஞ்சாயத்து, 15 பஞ்சாயத்து கொண்ட ஊராட்சிகள் கொண்ட ஊராட்சி ஒன்றியம் எல்லாம் செயல்படுகின்றன. அதனால் இந்த 28 52ன்றதை பாதியாக பிரிச்சாலும் 26 ஊராட்சிகள் இருக்கு. அதனால நான் சட்டசபையில் இந்த கோரிக்கை வைக்கும் போது அப்ப அமைச்சரை பார்த்தும் கேட்டேன். அமைச்சரும் அப்ப கையெல்லாம் தூக்கி காமிச்சாங்க சட்டசபையில. அதனால அமைச்சரும் இந்த கோரிக்கைக்கு இந்த கோரிக்கைக்கு துணை நிற்பார் என்ற நம்பிக்கையோடு, ஏன்னா அது பெரிய ஊராட்சி ஒன்றியம், நான் சட்டசபையில காமிக்கும் போதே நான் பார்த்தேன், உன்னை பார்த்து இப்படி கையெல்லாம் காமிச்சிங்க அப்போ. அதனால இதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஊராட்சி ஒன்றியமும் பெரிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஊராட்சி ஒன்றியம் இரண்டாக பிரித்து தர வேண்டும். இன்னும் நிறைய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. நேரத்தின் அருமை கருதி இப்போ உதாரணமா நாகுடியில் கடைமடை பகுதி இங்கதான் தண்ணி வருது. இப்போ தூர் வாடுறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 55 கோடி ரூபாய்க்கு வேலை நான் ஒன்றிய கவுன்சில்லாம் வந்து திறந்து வச்சோம், சேர்மன்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ 55 கோடி ரூபாய்க்கு கடைமடை பகுதிக்கு தூர்வாடுற வேலைகள் இங்கே மட்டும் நடக்குது. மணமேல்குடியில் ஒரு 50 கோடி ரூபாய்க்கு வேலை நடக்குது. இன்னும் பணிகள் காலம் இருக்கு. நமது முதலமைச்சர் சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, நான் கூட்டணி கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் ஏதாவது கோரிக்கை வைத்தாலும் அது பாரபட்சம் என்று நம்ம முதலமைச்சர் செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். சட்டசபையில பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனால் இன்னும் இருக்க காலங்களில் இன்னும் இந்த பகுதிக்கு நிறைய அடிப்படை வசதிகள் தேவைன்னு இருக்குது. எம்எல்ஏ ஃபண்டில் நாகுடிக்கு நிறைய கேட்டாங்க. இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு வருஷம் வருஷம் போகிறோம். ஒரு குறிப்பாக ஒரு கழிவறை வசதி கேட்டிருந்தாங்க. முதற்கட்டமாக ஒரு கழிவறை வசதி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 400-500 பிள்ளைங்க இருக்காங்க. அது கூடிய விரைவில் அதுவும் வேலைகள் ஆரம்பிக்கப்படும். மற்றும் பிரதானமாக இந்த பகுதிகளில் சாலைகளோ சுகாதாரத்துறையில நிறைய மேம்படுத்த வேண்டியது இருக்குது. ஏற்கனவே பட்டியலிட்டு நமது கவுன்சிலர் சொன்னது போல இன்னும் ஒரு இருக்கும் காலத்தில் இன்னும் நிறைய செய்ய முடியும்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் இன்னும் ஒரு காலங்களில் இந்த பகுதியை மேம்பட நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து உங்களுக்கு செயல்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் என்ற வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக
விவசாயம் இந்த தண்ணி வந்தது முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அது முழுமையாக பணிகள் நடைபெற்று எல்லா குளத்துக்கும் தண்ணி வந்து சேர்க்கிற மாதிரி நம்ம முதலமைச்சர் நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க நிறைய பேர் பெண்கள் வந்திருக்கீங்க. நம்ம முதலமைச்சர் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான திட்டங்கள், பெண்களுக்கு விடியல் பேருந்து பயணமா இருக்கட்டும், உயர்கல்வி படிப்பதற்கான பெண்களுக்கான மாதம் மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், அதே போல இங்க இருக்கிற மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன்களாக இருக்கட்டும், இதை நம் முதலமைச்சர் அவர்கள் அதிகமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்திய வரலாற்றில் 1,17,00,000 குடும்ப தலைவர்களுக்கு மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற திட்டத்தை செயல்படுத்திய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். தமிழ்நாடு முழுவதும் மனுக்கள் வாங்கணும், பயனாளிகள் தேர்வு செய்யணும், இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேலை. இந்த வேலையை 2 மாதத்துல 60 நாட்களுக்குள்ளாக இந்த பணிகளை எல்லாம் நிறைவேற்றி பயனாளிகளை தேர்வு செய்து கொடுத்தது யார் தெரியுமா? தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர்.
நாளைய தமிழகத்துடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர் கையில் இருக்கின்ற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு 1,55,00,000 மனுக்கள் பெறப்பட்டு அதிலே 1,17,00,000 குடும்ப தலைவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்து சேர்கிறது என்றால் அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் தான் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஊராட்சிக்கு தேவையான என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து நிறைவேற்றி தருவோம். நிறைவாக ஊராட்சி ஒன்றியம் நம்ம எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதைத்தான் அவர் குறிப்பிட்டு சொன்னார். நானே வரவேற்றேன். கண்டிப்பாக வாய்ப்பு ஏற்படுகின்ற பொழுது நாகுடியை தலைமையிடமாக வைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு ஊராட்சி ஒன்றியம் அமைப்பதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக மேற்கொள்வேன் என்பதை தெரிவித்துக்கிறேன். ஆனா அதுக்கான இடம் வேணும். இடத்தை நாம முதல்ல தேர்வு செஞ்சுதான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்போ வந்து அதற்கான நடவடிக்கையில் இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் லெட்டர் பேடோடு சேர்த்து நானும் என்னுடைய கடிதத்தை இணைத்து நாகுடியை தலைமையிடமாக ஒரு ஊராட்சி ஒன்றியம் அமைக்க வேண்டும் என்று நம் முதலமைச்சரிடத்திலும் துணை முதலமைச்சரிடத்திலும் கோரிக்கை வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை நிறைவேற்றக்கூடிய கடமை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற தகவலை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த டிரான்ஸ் பங்களா எவ்வளவு இடம் அது? அது எவ்வளவு இடம்?
சரி.
வாங்க, எல்லாரும் வாங்க. இங்கிட்டு வாங்க. இருப்பா, இருப்பா. இங்கிட்டு வாங்க. வா, வா, வா. சக்தி, வா, வா. சக்தி, ஏபி வாங்க. ஒரு அதிகாரி முன்னாடி வாங்கப்பா. ஏபி வாங்க. வீடியோ ஏபி வாங்க. அப்படி இருக்கு. சரி.
ஓகேண்ணா.
அவ்வளவுதானா?
இன்ஸ்டன்ட் அங்கிட்டு ஒன்று இருக்குண்ணே சைடில்.
இதுக்கு இங்கிட்டு போனா அவ்வளவுதானா? அந்த பக்கம். சரி, சரி.